சிங்கப்பூர் நிறுவனங்கள் வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு அமர்த்த என்னென்ன நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என மனிதவள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிறுவனங்கள் வெளிநாட்டு ஊழியர்களை கட்டுமானம், உற்பத்தி போன்ற துறைகளில் மட்டும் வேலைக்கு சேர்க்கலாம். அதன் பின் ஊழியர்களுக்கான வேலை அனுமதி அட்டையை நிறுவனங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். சிங்கப்பூரில் முறையான பணி அனுமதி அட்டை வைத்திருக்கும் பணியாளர்களை மட்டுமே பணியமர்த்த முடியும். மனிதவள அமைச்சகத்திடம் சமர்ப்பித்த விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள மாதாந்திர சம்பளத்தை ஊழியர்களுக்கு வழங்க வேண்டும். அதில் மருத்துவ செலவுகள் மற்றும் பராமரிப்பு செலவுகள் போன்றவையும் அடங்கும். ஒவ்வொரு துறைக்கும் சில விதிமுறைகள் உள்ளன. அவற்றை முறையாக பின்பற்றி நிறுவனங்கள் நடக்க வேண்டும். ஒவ்வொரு பணியாளருக்கும் கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட மருத்துவரால் மருத்துவ பரிசோதனைக்காக பணியாளர்களை பரிந்துரை செய்ய வேண்டும். அத்தகைய பரிசோதனையில் ஊழியரின் உடல்நிலையில் ஏதேனும் உடல்நலக்குறைவு இருப்பது கண்டறியப்பட்டால் அவரது பணி அனுமதி அட்டை ரத்து செய்யப்படலாம். நிறுவனங்கள் ஒவ்வொரு பணியாளருக்கும் மாதாந்திர வெளிநாட்டு ஊழியர் வரியை செலுத்த வேண்டும். ஊழியர்களின் கவனத்திற்கு: ஒர்க் பர்மிட் கார்டில் குறிப்பிட்டுள்ள வேலையை மட்டுமே நிறுவனத்தில் செய்ய வேண்டும். பிற தொழில்களில் ஈடுபடவோ அல்லது சொந்த தொழிலை தொடங்கவோ கூடாது. முதலாளிகளால் வேலையின் தொடக்கத்தில் வழங்கப்பட்ட முகவரியில் மட்டுமே தொழிலாளர்கள் தங்க வேண்டும். ஊழியர்கள் வேறு இடத்தில் தங்க திட்டமிட்டால் அவர்கள் தங்கள் முதலாளிக்கு அதை தெரிவிக்க வேண்டும். பணி அனுமதி அட்டையை எப்போதும் கையில் வைத்திருப்பது அவசியம். சிங்கப்பூரில் ஒவ்வொரு துறைகளுக்கும் சில விதிமுறைகள் உள்ளன. அவை என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ள மனிதவள அமைச்சகத்தின் இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் SG TAMILAN இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.